வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்ட் 2ல் வந்து ஒரு ப்ளவுஸ் 34 சைஸ் பேட்டர்ன் எப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்க. அதனுடைய ஃப்ரண்ட்டு பேக் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம். இப்போ செகண்ட் பார்ட்டில் வந்து அதனுடைய ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலில் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க. நிறைய புதுசாக வந்து கற்றுக்கக்கூடியவங்களாம் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த புதிதாக கற்றுக்கொள்பவர்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக வந்து புரியக்கூடிய வகையில் வந்து ஒரு ப்ளவுஸினுடைய பேசிக் இப்படி தான் அப்படிங்கிறத வந்து நம்ம பேட்டர்ன் எடுக்கும்போது எப்போவுமே ரொம்ப துல்லியமான அளவுகள், சின்ன சின்ன மிஸ்டேக்கு கூட வராத அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி தான் ஒரு பேட்டர்னை வந்து எப்போவுமே எடுப்போம். ஸோ அப்படி அந்த பேட்டர்ன் எடுக்கக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு அளவுகளும் எப்படி வைக்கிறோங்கிற நுட்பமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அதில் கற்றுக்கலாம். ஸோ அது புதுசாக கற்றுக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு புரியும் வகையில் வந்து பயிற்சி எடுப்பதற்கு வந்து தகுந்தாற்போல் வந்து பார்ட் பார்ட்டாக போடுறோம். ஸோ இப்போ 34 பண்ணியிருக்கோம். அடுத்து 32, 30, 36, 38, 40, 42 எல்லா சைஸுமே வந்து இந்த பேட்டர்ன்ஸ் நம்ம எடுக்கக்கூடியதை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்முடைய வகுப்புகளில் கலந்து பயன்பெறுங்க. இப்போ இந்த பார்ட் 1ல் வந்து பேட்டர்ன் வந்து பேக் பார்த்தோம். இப்போ இதனுடைய ஃப்ரண்ட்டு பார்க்குறோம். ஸோ மார்க் இந்த பென்சில் மார்க் சரியாக தெரியலனாங்க, அதனால் வந்து ஒயிட் யூஸ் பண்ணுறோம். ஒயிட் மார்க்கர் நல்லா தெரியும். கமெண்ட்ஸில் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ இதனுடைய ஃப்ரண்ட்டு அதனுடைய பேட்டர்ன் எடுக்கிறோம். ஊக்கு கைப்பட்டி பக்கத்தில் வந்து அதுக்கான மார்க். பேக்கு, இந்த பேக்கினுடைய ஜெராக்ஸ் வந்து அப்படியே எடுக்கிறோம். இது ஸ்டிச்சிங்க்கான இடம், இது அக்ரா செஸ்ட்டுக்கான இடம், இது நெக் பாயிண்ட்டு. இந்த அளவு எல்லாத்தையும் பேக் வந்து இந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இது அக்ராஸ்னுடைய இடம், இது ஆம்கோல்னுடைய லைன், ஆம்கோல் ப்ளஸ்ஸு செஸ்ட் லைனு. இதிலிருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். இது பேக்கினுடைய ஆம்கோல் லைன் இது. இப்போ நம்ம இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு தள்ளி எடுத்துக்கிறோம். இங்கே ஆம்கோலினுடைய பேக் லைனுக்கு நேராக கரெக்டாக வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம்.
இப்போ பேக்னுடைய அளவு ஷோல்டர், சின்ன ஷோல்டருடைய அளவு பேக் அளவு கரெக்டாக இருக்கிற இடத்த இங்கே எடுத்துக்கிறோம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம் 6 இன்ச்சு, ஸ்டிச்சிங்க்கு மேலே ஏற்றிக்கிறோம். ஸ்ட்ரைட்டு ஒரு 1/4 இன்ச்சு அப்படி லைட்டாக கிராஸாக வச்சு நெக் பாயிண்ட் இங்கே எடுத்துக்கிறோம். இப்போ பேக்னுடைய இதை இங்கே எடுத்துகிட்டு இப்படி கரெக்டாக வைக்கும்போது இந்த பேக்னுடைய நெக் பாயிண்ட், இந்த அக்ராஸ்னுடைய அளவு இந்த அக்ராஸ் இடத்துலையும் இதுலேயும் இந்த நெக் பாயிண்ட்டை எடுத்து வச்சுட்டு இப்போது இங்கேருந்து இந்த ஷேப் கொஞ்சம் இங்கே தள்ளி வந்திருக்கும். ஸோ நம்ம அதை எவ்வளவு தள்ளி வந்திருக்கோ இங்கே மேலே நெக் பாயிண்ட் எடுத்த இடத்துல இருந்து இங்கே இந்த இடத்துல தள்ளி வந்திருக்க அந்த அளவை கணக்கு பண்ணி இந்த நெக் பாயிண்ட் கீழே இருக்கிற அந்த நெக் பாயிண்ட்டை வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பொசிஷன் கழுத்துக்கு தேவையான பொசிஷன் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ இங்கே பேக் மாதிரியே ஃப்ரண்ட்டும் வந்து கரெக்டாக கிடச்சிரும் நெக்கு. இங்கே நமக்கு தேவையான ரவுண்டு என்ன தேவையோ அந்த ஷேப்பை இந்த நெக் கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிரும். நெக்கு என்ன லென்த்து நமக்கு தேவையோ தேவையான அளவு வச்சுக்கலாம். நான் 6 இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஸோ 6, 6.5, 6.25, 7 என்ன நெக்கு வருதோ அந்த நெக்குக்கு அந்த பாயிண்ட் இங்கே இப்படி எடுத்துக்கலாம். ஸோ ஆம்கோல் வந்து இந்த அக்ராஸ் பாயிண்டில் இருந்து இந்த ஆம்கோலுடைய லைன் வந்து மேலே 1/2 இன்ச்சு ஏற்றி வச்ச லைனுக்கு நேராக இந்த ஆம்கோல் லைன் இங்கே நம்ம எடுத்துடணும். இது பேக்கு. இப்போ நம்ம 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி இங்கே எடுத்திருக்கோம். இதுதான் ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எடுக்கிறோம். ஸோ இப்போது ஆம்கோலுடைய லைன் வந்துருச்சு. இந்த ஆம்கோல் லைன் எடுத்ததில் இங்கே ஸ்டிச்சிங் லைன் நமக்கு இருக்குது. மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு இங்கேருந்து 15 இன்ச்சு ஆம்கோல். இப்போ நமக்கு 7.5 இன்ச்சு வரணும். அந்த 7.5 இன்ச்சு இங்கேருந்து அளக்கிறோம். 7.5 இன்ச்சு ஆம்கோல் ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு நமக்கு டாட்டு. இப்போது இந்த இடத்துல எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8.5 ப்ளஸ் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும், 9.5. நமக்கு தேவை வந்து அப்பர் செஸ்ட் 34, 8.5க்கு 9.5 இருக்கும். அப்போ டாட் பிடிக்கிறதுக்கும் அந்த 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இதில் டாட் பிடிக்கிறதுக்கு அந்த 3/4 இன்ச்சு இதில் இருக்கும். ஸோ இங்கே ஊக்குப்பட்டிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். நெக்கு கிராஸ் பண்ணும்போது ஜஸ்ட்டு தேவையான அளவுக்கு கிடச்சிரும். இப்போது Bust 35 divided by 4 8.75. Chest divided by 4 பஸ்டினுடைய இடம். செஸ்ட்டு டிவைடட் பை 3 வந்து ஃப்ரண்டினுடைய உயரம் 11.75 1 பாயிண்ட்டு. 35 டிவைடட் 3 11.75 1 பாயிண்ட். ப்ளஸ் இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ பஸ்டினுடைய லைனு ஃப்ரண்ட்டினுடைய உயரம் ரெண்டுக்கும் சென்ட்ரு 3.5 இன்ச்சு இருக்குது. 1.75 1.75 வந்து அண்டர் பஸ்னுடைய இடம். இப்போ பேக்கில் வந்து 8.75. இங்கே பஸ்னுடைய இடத்துல பேக்கில் எவ்வளோ இருக்குன்னா 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. 1 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இந்த 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 8.5 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இதை கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. இந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு 35 செஸ்ட்டு, பஸ்ட்டு வந்து 35, 35 டிவைடட் 2 17.5 ப்ளஸ் இங்கேருந்து 3/4. இப்போ பேக் ஜாயின் பண்ணுற மாதிரி இதில் இந்த ஆம்கோல் லைன்கிட்ட வச்சுட்டு இந்த லைனை ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ டாட்னுடைய அகலம் 35 டிவைடட் 10 3.5, இங்கேருந்து 3.5 இன்ச்சு. டாட் பாயிண்டுடைய சென்ட்ரு இடுப்பு 30, 7.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இங்கே 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இப்போ டாட்டுக்கு வந்து இங்கே 2.5 வச்சுக்கலாம். 1.25, இங்கேருந்து 1.25 2.5. இப்போ ஒன் சைடு வந்து இந்த லைன் எடுத்துக்கணும். இப்போ மேலேருந்து மொத்த ஹைட்டு வந்து ஃபுல் ஹைட்டாகவும் எடுத்துக்கலாம். எங்கே அளவு எடுக்கிறோமோ அதுலேருந்து செக் பண்ணிக்கணும். மேலே ஃபஸ்ட் லைன்லேருந்து எடுத்தோம்னா 12.75 இருக்குது. இந்த 12.75 இந்த டாட் சென்டர் பாயிண்ட்லேருந்து இங்கே அந்த 12.75 வர்ற இடத்த எடுத்துக்கணும். இங்கே அண்டர் பஸ்ட்லேருந்து இந்த லைன் இங்கே ஃபினிஷ் பண்ணிக்கணும்.
இப்போ ஊக்குப்பட்டிக்கு தேவையான லைன் வந்து இங்கேருந்து தையலுக்கு தேவையான இடம் இது. ஸோ இப்போ இங்கே இந்த இடம் கிடச்சிரும். இங்கேருந்து 3.5 இன்ச்சு இந்த டாட் பாயிண்டுடைய உயரம், அதே 3.5 இங்கே எடுக்கணும். அந்த 3.5 எடுத்த இடத்துல இந்த 2.5 இன்ச்சு வர்ற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த இடம் இந்த சைடு இங்கே ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த லைன் இங்கே எடுத்துகிட்டு இந்த 100% லைனில் இருந்து இங்கே இது எடுத்துடணும். இப்போ அதே சென்டர்லையும் அந்த 3.5 இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கே 3.5, இங்கே 3.5, இங்கே 3.5, இந்த ஏ பி சி இந்த மூணு அந்த 3.5 இன்ச்சுங்கிறது வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த ஷேப் இங்கே வைக்கணும். கரெக்டாக இந்த பாயிண்ட் இதில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இங்கே அந்த ஷேப்பை அப்படியே லைட்டாக வந்து அந்த ஸ்ட்ரைட்டில் இல்லாமல் இந்த ரவுண்ட் பொசிஷன் வர்ற மாதிரி இந்த ரவுண்டை இதில் கொடுத்துக்கணும். உங்களுக்கு கப் ஷேப் வந்து அந்த ஃபிட்டிங் வந்து நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போது இங்கேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி டாட்டுக்கு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 inch dot mark, side mark, இங்கே டாட் பாயிண்ட்டு, ஆம்கோல் டாட்டு, டாட் பாயிண்ட்டுக்கு நேராக ஃபஸ்ட்டு மேல் பக்கம் எடுத்துக்கணும். இங்கேருந்து 1.5 இன்ச்சு கேப்பு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த மேல் சைடு இந்த ஆம்கோல் ரவுண்டுக்கு வர்ற இந்த ரவுண்ட் திரும்புகிற இடத்துல ஃபஸ்ட்டு இந்த சைடு எடுத்துகிட்டு 3/4 இன்ச்சு டாட் வச்சுருக்குறோம். இந்த டாட்டுக்கு நம்ம 3/4 இன்ச்சு எடுத்துருந்தோம். அந்த 3/4 இன்ச்சு டாட்டை இங்கேருந்து இந்த இடத்துல எடுத்துக்கிட்டு இந்த ஹைட்டு, இந்த இடம் இதனுடைய ஹைட்டு என்ன இருக்கோ 4.25, அதே 4.25 வந்து இந்த சைடு இருக்கிற இடத்துல கரெக்டாக அந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். இந்த டாட் ரெண்டையும் இதில் ஸ்ட்ரைட் பண்ணிடணும். இந்த ஆம்கோல் லைன் இதில் அப்படியே டச் பண்ணிடணும். இப்போது ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது வந்து பேக்கில் இந்த ஃப்ரண்ட்டை வச்சு பார்த்துட்டு தேவையான ஷேப்புக்கு வந்து லைட்டாக சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம்.
இந்த நெக்கு நம்ம மார்க் பண்ண அந்த ஷேப்லேயே வந்து கரெக்டாக அதே மாதிரி ஷோல்டரில் இந்த மார்க் பண்ணதுலேயே ஆம்கோல் லைனில் கரெக்டாக நம்ம அந்த மார்க் பண்ண அந்த மார்க்லேயே வந்து கட் பண்ணிடலாம். இந்த நெக் பக்கத்தில் இங்கேருந்து இந்த கிராஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ஊக்கு இழுத்து போடும்போது இந்த டாட்லாம் பிடிக்கும்போது இந்த நெக்கு ஸ்ட்ரைட் ஆயிரும். இந்த ரிங்கிள்ஸ் எதுவுமே வராமல் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அட்டையில் எடுக்கிறதுனால கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்றபடி ஷேப் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே ஜாயின் பண்ணும்போது இதுதான் அளவு. இந்த ஷேப் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இந்த இடத்துல லைட்டாக அப்படி பெண்டு வர்ற மாதிரி இந்த ஷேப் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இந்த கப் ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ கப்பினுடைய அளவு எல்லாத்தையுமே வந்து அது மாதிரி டாட் பாயிண்ட் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிடலாம். இந்த சைடினுடைய மார்க்கு இது எல்லாத்தையுமே அப்படி அர்க்காத் பண்ணிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது அந்த பேட்டர்ன் எடுக்கும்போது பேட்டர்னில் வந்து எல்லா அளவுகளுமே ரொம்ப கரெக்டாக இருக்கணும். தையல் தும்பு பிடிக்கிற இடத்துல இருந்து எல்லாமே இந்த பேட்டர்னை வச்சு தான் நம்ம எல்லா மார்க்கிங்கும் பண்ணுவோம். ஸோ அப்போ எல்லா இடமும் இந்த மாதிரி அர்க்காத் பண்ணிட்டோன்னா பேட்டர்ன் எடுக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அந்த ஃப்ரண்ட்னுடைய ஷேப் பார்த்திங்கன்னா இந்த கப் ஷேப்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும்.
நம்முடைய கிளாஸில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் நீட்டாக பண்ணுற மாதிரி தான் வந்து நம்ம கிளாஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். 6வது பேட்ச் வந்து விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுடைய முன்பதிவு பண்ணி எல்லாருமே பயன்பட்டுருக்கவங்க. இப்போது இதனுடைய ஃப்ரண்ட்டு பார்த்துட்டோம். ஃப்ரண்ட்டு வந்து ரொம்ப நீட்டாக பொறுமையாக உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் இருக்கும். இப்போது இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு, ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து இதனுடைய கட்டிங்லாம் எப்படி இருக்குங்கிறத, ஸோ பேட்டர்ன் வச்சு நீங்கள் எப்படி அதை இந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு வருவோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்ட் 3ல் வந்து இதனுடைய கையும் இதனுடைய கிராஸ் பட்டியும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உங்களுடைய வசதிக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக பிகினர்ஸ் எல்லாருமே புதுசாக பழகுறவங்கள்லேருந்து டெக்னிக் தெரியாமல் வேலை செஞ்சிட்ருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ப்ளவுஸை இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி தான் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ இதுக்கு அடுத்து டெக்னிக்கலான விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறையா இருக்கும். அது ஒவ்வொரு மாற்றங்களோட நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நம்முடைய வகுப்புகளில் அது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்காக தான் வந்து இது 3 பார்ட்டாக போடுறோம். ஸோ இதை தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை சைஸுகளுமே வந்து ஃபுல் வீடியோவாக கொடுத்துருவோம்.